மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திடீர் பணவரவு கட்டாயம் உண்டுங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்ச வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டே பேசிருக்கீங்க. உங்களுடைய வீட்டை முழுமையாக கட்டி முடிக்கும் ஒரு வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். கட்டாயமா அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், வருமானம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், இந்த மகர ராசியில நிறைய பேருக்கு ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல இருந்தே வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொன்னான வருஷமா அமையுங்க. இதை விட மார்ச் மாசத்துல இருந்து சனி பகவான் இடம் மாறும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், தொழில நல்ல லாபம் அதிகரிக்கிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இதை விட இந்த வருஷம் மே மாசத்துக்கு பிறகு நடக்க போற குரு பெயர்ச்சியில குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல பட போறதால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில் முன்னேறுவதற்கான பாதையை வகுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா நீங்க தைரியமான முடிவை அசால்ட்டா எடுப்பீங்க. அதன் மூலம் உங்களுடைய வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பொதுவாகவே மலர்ந்த முகத்துடன் வந்தவங்களை உபசரிக்கும் மனசும் ராஜ தந்திரத்துடன் முடிவெடுக்கும் குணமும் கொண்ட மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதால இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்சு வந்த பிரச்சனைகள் படிப்படியா குறையும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்றேங்க, உங்க வீட்டு பிரச்சனையா எங்க வீட்டு பிரச்சனையா, மகர ராசிக்காரர்கள் அனுபவிச்ச பிரச்சனை சொல்லி மாளாதுங்க, ஏகப்பட்டது எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாத்துலயுமே பிரச்சனைங்க. நல்ல வேலை கிடைக்கல, நல்லா படிக்க முடியல, மனசு எப்பயுமே ஒரு குழப்பத்தோடயே இருக்கு, கணவன் மனைவி கிடையே பிரச்சனை, மாமனார் மாமியார் கிட்ட பிரச்சனை, கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை, காதல்ல ஏகப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்டயே ஏகப்பட்ட பிரச்சனை, யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம பொறுப்பேத்துக்கிட்டு கெட்ட பெயர் வாங்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி நிறைய மகர ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. பத்து வருஷமா இவங்களுக்கு நல்லது நடக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதே மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லலாம். கிடப்பில் கடந்த பெண்டிங்ல இருந்த நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும், உங்க வீட்டுல நடக்க ஆரம்பிக்கும். எடுத்த காரியத்தை முழு மூச்சுடன் களத்துல இறங்கி செஞ்சு முடிச்சு வெற்றி பெறுவீங்க. கழுத்தை நெரித்து வந்த பழைய கடனை பைசல் செஞ்சு உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமே இல்லைங்க அப்படின்னு சொல்லவங்களுக்கெல்லாம் அமைதி திரும்பும், சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய பிள்ளைகளின் நீண்ட நாட்களான ஆசைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றி கொடுப்பீங்க. இதுவரைக்கும் ஏன் பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வருமானம் இல்ல, கையில பணப்புழக்கமே இல்ல. அதனாலேயே பிள்ளைகளா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், தாய் தந்தையரா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான விஷயத்த எப்படியாவது செஞ்சு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. அப்படியே தட்டி போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க அதை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பீங்க. அதனால ஒட்டுமொத்த குடும்பத்துடைய நம்பிக்கையும் உங்க மேல இருக்கும். அனைவரும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை, எழுச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கும் தம்பதியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா இருக்கிற பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கரெக்டா இந்த வருஷத்தை யூஸ் பண்ணிக்கங்க. உங்க பக்கத்துல இருக்கிற மருத்துவரை பாருங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் உங்களுக்கு இருக்கு. கடவுளுடைய அனுகிரகம், குரு பகவானுடைய பலன் உங்களுக்கு இருக்கு. தேவைப்பட்டவங்களுக்கு மருத்துவ சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய ஆசையை நீங்க அடைய முடியும். குழந்தை மழலை சத்தம் உங்க வீட்டுல கேட்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல கோயில் குளம்னு சுத்தி வருவீங்க. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் ஏழாம் இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல வந்து அமர வந்து நின்று எக்கச்சக்கமான பலன்களை தரப்போறார் அப்படின்னு சொல்லலாங்க. வெகு நாட்களாக இழுபறியா இருந்து வந்த பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்துல உங்களுடைய கைக்கு வரும். சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. குடும்பத்தை பார்த்துக்கணும், குடும்பத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளிநாடுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு பகவான் சப்போர்ட் இருக்கு, ஒரு சைடுல ராகு பகவான் நல்ல சப்போர்ட்டா இருக்காரு. அதனால கடல் கடந்த வாணிபம் இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும். சம்பாதிக்கிற பணத்துல இரட்டிப்பா மூன்று மடங்கா அதிகரிக்கும் வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கேற்ற பெரிய கம்பெனில நீங்க போய் சேர்றதுக்கும், வெளிநாடு போறதுக்கும், சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கும், செய்யற தொழில்ல அபரிவிதமான லாபம் கிடைக்கிறதுக்கும், அதுல நிறைய விஷயங்களை நீங்க சேர்த்து அதன் மூலமா லாபம் பெறுவதற்கும் ஒரு உகந்த வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. திடீர் பணவரவு பிச்சுக்கிட்டு வருங்க. ஆமாங்க, பல பல வழிகள்ல இருந்து பணம் உங்களுக்கு வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரைகுறையா நின்று போன வீட்டை முழுமையா கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்வீங்க. அதற்கு ஹவுசிங் லோன் ஏதோ ட்ரை பண்றீங்க, இது வரைக்கும் கிடைக்கல, சிபில் ஸ்கோர்ல பிரச்சனையா இருக்கு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பேங்க்ல இருந்து லோன் கிடைக்கும். ஒரு சிலர் தனி விழா மாதிரி இல்லனாக்கா அபார்ட்மெண்ட்லயாவது ஒரு வீடு வாங்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதுசா ஒரு வண்டி வாங்குவாங்க. அது காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம். உங்களுடைய சுகம் உயரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷ கடைசியில ராகு கேது பெயர்ச்சி நடக்க போறதால தந்தை வழியில இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வருங்க. இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை அந்த காலகட்டத்துல அவாய்ட் பண்றது நல்லது. அதே நேரம் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உடல் நலத்துல பிரச்சனைகள் வரலாம். சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகளும் செய்ய நேரிடலாம். ஒரு சிலருக்கு தான். இதை பார்த்து பயப்படாதீங்க, ஆனா சரியாயிடும். உடம்பு சரியில்லைனாக்கா இமீடியட்டா பாத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வழக்குகள்ல இந்த வருஷ கடைசியில அதிரடியா எந்த முடிவையும் எடுக்காதீங்க. எதா இருந்தாலுமே இந்த மே மாசத்துக்கு பிறகு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிச்சிடுங்க. இரவு நேர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. செல்ஃப் டிரைவிங் பண்ற நானும் சூப்பர் டிரைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வண்டி ஓட்டாதீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டவங்க நீண்ட நாட்களாக விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருடம் அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை வெளிநாட்டிலேயே இருக்கீங்க, பிஆருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிஆர் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் வெளிநாட்டுல போயிட்டு படிக்கணும், டூருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வருடம் உங்களுக்கு ஆக சிறந்த வருடமா அமையும். எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க, அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய WhatsApp number nine six two nine eight five four seven six five இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறாம் வீட்டுல சுக்கிர பகவான் மறைய போறாரு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தங்க நகைகள், விலையுயர்ந்த பொருட்கள், வண்டி வாகனங்களை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க, திருடு போகாம பாத்துக்கங்க. இந்த காலகட்டத்துல வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். இந்த பிளம்பிங் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க் இதனால கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கலாம். யார்கிட்டயுமே நம்மளுடைய குடும்பத்தார விட்டு கொடுத்து பேசாதீங்க. இந்த வருஷ கடைசியில நவம்பர் பன்னிரண்டு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை எட்டாம் வீட்டுல செவ்வாய் பகவான் மறைய போறதால இந்த காலகட்டத்துல இந்த நிலம், வீடு, மனை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு இடம் வாங்கணும் இல்ல ஒரு இடம் விற்கணும் அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்துல வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. அந்த காலகட்டத்துல இந்த அந்தரங்க விஷயங்கள், சீக்ரெட்ஸ், அது ஆபீஸா இருக்கலாம், பர்சனலா இருக்கலாம், எதையுமே வெளியில சொல்லாதீங்க.
இந்த காலகட்டத்துல இனம் புரியாத மனக்கவலைகள் வந்து உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானாலேயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இல்லத்தரசிகளுக்கு கணவர் வழி உறவால் ஆதாயம் உண்டு. குடும்பத்துல இருக்கும் குழப்பங்கள் மாறும், மறையும், காணாம போகும், மன போராட்டங்கள் ஓயும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சையே கேட்காத பிள்ளைகளின் போக்குல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அவங்களால நீங்களே பெருமை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். கல்லூரி படிப்புல இருக்கிற மாணவ மாணவியர்கள் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. கல்யாண விஷயம் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதல்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பெற்றோரின் சம்மதத்தை கேட்பதற்கு இந்த ஜூன் மாசத்துக்கு பிறகு நேரம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்க அப்படின்னாக்கா அவர்களுடைய சம்மதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அந்த காலகட்டத்தை. வியாபாரிகளுக்கு செய்யும் தொழில்ல ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய பொருட்களை விற்க ஆரம்பிப்பீங்க. ஆன்லைன்ல நிறைய வியாபாரிகள் போவாங்க, அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிரான போட்டிகள், பொறாமைகள் தவிடுபடி ஆகுங்க. உங்களுடைய பாக்கிகள் எளிதில் வசூலாகும். நிறைய பேரு பழைய கடையை மாற்றிட்டு முக்கியமான இடத்துல கடையை வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் அந்த கடையை ரெனோவேட் பண்ணி புதுப்பிச்சு வாடிக்கையாளர்களை ஈர்ப்பாங்க. வியாபார சங்கம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூட்ட தொழில தள்ளி போன ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்க கைக்கு வரும். கூட்டாளிகள் இதுவரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்தாங்க, அவங்களால உங்களுக்கு மன கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். பார்ட்னர்ஸ் உங்களுடைய குறிக்கோளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களுடைய தொழில பல மடங்கு வளர்ச்சிக்கு வளர வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணாடி, ஆடை, பெட்ரோல், டீசல், உணவு எண்ணெய்கள், ஹோட்டல், மளிகை சாமான், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமா இருக்க போதுங்க. வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகள் கூட கொஞ்சம் நெருக்கமா இருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க யாரு, உங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல தெரியும். அதன் மூலமா நீங்க ஒரு மிக சிறந்த இடத்தை அடைவீங்க. உங்களை நம்பி மிகப்பெரிய பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுப்பாங்க. சில பணிகளை நீங்க போராடி முடிக்கிற மாதிரி இருந்தா கூட அந்த போராட்டத்துக்கான ரிசல்ட் கை நிறைய வருமானமா இருக்கட்டும், மிகப்பெரிய பதவி உயர்வா இருக்கட்டும், இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்றதே, நல்லா வேலை செய்யறாங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், எட்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு மணி நேரம்ல நிறைய நாட்கள் வேலை செய்யறேன், ஏங்க இருபத்தி நாலு மணி நேரம் கூட நான் கம்பெனிலேயே இருந்திருக்கிறேன், ஒரு ஒரு சில ப்ராஜெக்ட் முடியறதுக்கு சக்சஸ் ஆகுறதுக்கு நான் காரணமா இருந்திருக்கிறேன், ஆனாக்கா எனக்குன்னு சொல்லிட்டு எந்தவித அங்கீகாரமும் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க என்ன விதைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க வியர்வை சிந்துறீங்களோ அந்த வியர்வை துளிகளுக்கான பலனை நீங்க அனுபவிச்சே தீருவீங்க. ஏன்னா குரு பகவான் சும்மா விட மாட்டாருங்க. குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்ற கூற்றிற்கிணங்க.
நவ கிரகங்களிலேயே குரு பகவான் தான் பெரியவர். உருவத்துல மட்டும் கிடையாதுங்க, உள்ளத்துல கூட நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். அவருடைய பார்வை உங்களுடைய ராசி மேல விழ போறதால அவர் கட்டாயம் தந்தே தீர்வாருங்க. அதை அந்த கடவுளே நினைத்தா கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பம், அனுபவிச்சு சந்தோஷமா வாழுங்க. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு தடைகளை தாண்டி அனைத்தையும் தகர்த்தெறிந்து தூள் தூளாக்கி சாதிக்க வைக்கும் ஒரு வருஷமா அமையுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன வேலைகளை ரொம்ப நாளா நீங்க பெண்டிங் வச்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அலைந்து திரிந்து சீக்கிரமா முடிச்சிருவீங்க. அக்கம் பக்கத்தார், நெய்பர்ஸ் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஏதாவது காம்படிஷன் போறீங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி பெறவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு காம்படிஷன், ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல பத்ரகாளி காளி அம்மனை வணங்குறது உங்களுக்கு தேவையான போட்டி போடும் சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மனசா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், ஷார்ப்பா இருக்கும். உங்களுடைய உறவினர்களுக்கு மத்தியில உங்களுக்கான மரியாதை கூடும். தங்க நகைகள் வாங்கி மகிழ்வீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்காலத்துல எது தேவை அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற முடிவை எடுப்பாங்க. பரிகாரம் அப்படின்னாக்கா திருப்பதி பெருமாளை வழிபடுவது உங்களுக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு திருப்பத்தை தரும் விஷயமா வழிபாடு அமையுங்க. ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு, உடை கொடுப்பது உங்களுடைய புண்ணிய கணக்குல டிக் மார்க் போடுற மாதிரி பாசிட்டிவிட்டி உங்களை சுத்தி தெரிச்சு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேப்ப மர கன்றை நட்டு பராமரிப்பது மகாலட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க பெறும். நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்திலையுமே வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய கடின உழைப்ப மேலதிகாரிகள் புரிஞ்சுக்குவாங்க. அதே நேரம் பணிகளை முடிக்கிறதில் அலட்சியம் காட்டாதீங்க. எடுத்த வேலையை அப்பப்பவே முடிச்சு கடாசுறது உங்களுக்கு நல்லது. கம்ப்யூட்டர் லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், கோடிங்கா இருக்கட்டும், கிராபிக் டிசைனிங்கா இருக்கட்டும், டெஸ்டிங்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போகுது. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.